பரதேசி மாதிரி இருக்கேன் நாங்க. இவ வீடியோ எடுக்க வர சொன்னா படுத்து தூங்குறா.
படுத்து தூங்குறேன் நான்.
படுத்துட்டே தான் பேசினா நம்மகிட்ட. நான் தான் எந்திரிச்சு உட்காரேன்னு சொன்னேன். அப்புறம் இந்த இந்த வீடியோலயே என்னத்த வீடியோ போட்டுட்டு கிடக்குற, பார்க்கவே ரோகமா இருக்கு அப்படின்னா, சரிவா அந்த ரூம் போலான்னா இந்த ரூமும் சரியில்லைங்கிறா. அதுக்காக நான் என்ன அரண்மனை அங்கே கட்ட முடியும்? நான் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். ஆனா உண்மையே என்ன நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுல இந்த வீடியோல அது சொல்றது தான் விளையாட்டு கேட்குறாங்களா இல்லை நக்கல் பண்றாங்களான்னு தெரியல. அடுத்து நீ எப்போ வீடு கட்ட போற, அடுத்து நீ எப்போ வீடு கட்ட போற அப்படின்னு கேட்குறாங்க. நான் இருக்கிற நிலைமையில இதெல்லாம் எனக்கு சாத்தியமானே தெரியலைங்க. நான் ஏதோ வேலைக்கு போனால் கிடைக்கிற காசு குழு கட்டுறதுக்கும் லோன் கட்டுறதுக்கும் பையனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குவோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டவுமே வாழ்க்கை போகுது. வீடு கட்டணும்னு தெரியல. அதுதான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ வேலைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. ஃபுல்லாக என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கான்னு தெரியல. இவள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னா இந்த கோவக்காய் குழம்பு வச்சுட்டு வந்தேன். நைட்டு குழம்பு வச்சா மறுநாள் நைட்டு வரையும் நாலு வேளை கோவக்காய் குழம்பு சோறு தான். ஐயோ வெக்கப்படுறாங்களாம். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இட்லி போட்டான் காலையில. காலையில நான் இட்லி சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டேன். மதியம் நல்ல வேலை அங்கே சோறு சாப்பிட்டேன். நைட்டு இட்லி, நாளை காலை இட்லி, மதியம் இட்லி, சாயங்காலம் தோசை. ஆக மொத்தம் இந்த மாவை காலி பண்ற வரையும் இதே தான். எதை போட்டாலும் வாழ்க்கையை வெறுக்கடிக்கிறாங்க. இவளோட வேலையே அதுதான்.
தோசை தாங்க ஊற்றுவோம், மாற்றி மாற்றி தான் ஊற்றுவேன், அதே எல்லாம் செய்ய மாட்டேன்.
பிள்ளைக்கு அப்புறம் இந்த ஸ்கேனு பவுடர் எல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பவுடர் ரெகுலராக சாப்பிடுங்க, ஒன்பதாம் மாசத்துல வெயிட்டு தன்னாலே ஏறிடும் அப்படின்லாம் சொன்னாங்களா. வந்து என்ன வீடியோ போடுறது அப்படின்னு கேட்டேன்னா, இவ இப்படியே பேச ஆரம்பிச்சா லைட்டா. சரி நம்ம இதே ஒரு இதாக போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவன் தான் அவன் என்ன வீடியோ எடுக்கிறதுன்ட்டு எழுந்து போயிட்டா. நான் மட்டும் நின்றுட்டு இருக்கேன். சரிவா போயிட்டு தம்பி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்னா அவங்க இப்போ வேணால் பகலில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. நானும் வேலைக்கு போயிட்டு வந்து குளிக்கல போயிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும். லைட்டாக காலில் மண் ஏறிடுச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணோம். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது ஒன்று கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு ரீல்ஸ் அந்த மாதிரி எடுத்து போட்டோம்னு வச்சுங்களேன், அது யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, ஒன்று நக்கல் பண்ணுறது இதுக்கு தான் இருக்குது. சம்மந்தமே இல்லை வீடியோ இதுக்கு ஒரு இது வீடியோ வந்து வியூஸ் போய் வைரல் ஆகுது. கிறுக்குத்தனமாக பண்ணுறதும் அது மாதிரி வைரல் வைரல் ஆகிவிடுது, ஆபாசமாக பண்ணுறதும் வைரல் ஆகிடுது. நம்ம நார்மலாக போட்டால் கூட இங்கே நக்கல் பண்ணவும் கேலி பண்ணவும் ஆள் அதிகமாக இருக்குது. அப்புறம் என்னென்னா இன்னும் ஒன்று புலம்பாத அப்படின்ற மாதிரி. என்ன புலம்பாத, எங்கே இங்கே இருக்கிறவன்ட்ட புலம்புனா நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல் ஆகுதுன்ட்டு தான் இந்த மாதிரி வீடியோவில் ஏதாவது தோன்றதை பேசி போட்டுட்ருக்கேன். நான் வெளியில் சுற்றுறதுக்கான வாய்ப்பு உண்மையே எனக்கு இல்லைங்க. எங்கேயும் போகணும்னு நினச்சாலும் எனக்கு சுற்றி பிற நிறைய வேலை இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். அதான் வெளில போகலாம். இந்த டெலிவரிக்காவது போனால் தான் பழையபடியே வீடியோ போட முடியும். சரி இதுக்கு மேலே எப்படியும் வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது, அதான் இன்னொரு வீடியோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கே போயிட்டாங்க. மேடமும் நானும் பேசிகிட்ருக்கேன். பாய்ங்க, இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.